அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் ஒருபோதும் வீணாக்காது. இறைவனிடம் நாம் கேட்கக்கூடிய எந்த துவாவாக இருந்தாலும் அது ஒருபோதும் வீணாக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் நாம் கேட்கக்கூடிய துவாக்களை நமக்கு மூன்று வழிகளில் அதை நிறைவேற்றுவான். ஒன்று, நாம் கேட்டதை உடனே கொடுப்பான். ரெண்டாவதாக, மறுமைக்கு பயன்படக்கூடியதாக ஒரு சேமிப்பாக அதை மாற்றுவான். மூன்றாவதாக, நமக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளை, நமக்கு ஏற்படக்கூடிய கெடுதிகளை அந்த துவாக்கள் மூலமாக அல்லாஹ் நீக்குவான் என்று கூறினார்கள். சுபஹான் அல்லாஹ். அதற்கு சஹாபாக்கள் கூறினார்கள், அப்படியானால் நாங்கள் நிறைய துவாக்களை கேட்போம் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அதைவிட அதிகமாக கொடுப்பான் என்று கூறினார்கள். சுபஹான் அல்லாஹ். ஆகவே நாம் கேட்ட துவாக்கள் நிறைவேறவில்லையே என்ற கவலை வேண்டாம். அது ஒருபோதும் வீணாகாது.